பொள்ளாச்சி அடுத்துள்ள டாப்சிலிப் கோழிகமுத்தி யானைகள் முகாமில் யானை பொங்கல் விழா கொண்டாட்டம். பொள்ளாச்சி மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட உலாந்தி வனச்சரகம் டாப்சிலிப் கோழிகமுத்தி யானைகள் முகாமில் இருபத்தி ஆறு வளர்ப்பு யானைகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. வனத்திற்கும் வனத்துறையினரின் பல்வேறு பணிகளுக்கும் உதவியாக இருக்கும் இந்த யானைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக ஆண்டுதோறும் மாட்டுப் பொங்கல் தினத்தன்று யானை பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு டாப்சிலிப் கோழிகமுத்தி யானைகள் முகாமில் கொண்டாடப்பட்ட யானை பொங்கல் விழாவில் யானைகளை குளிப்பாட்டி பொட்டு வைத்து மாலைகள் அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. முன்னதாக அங்குள்ள விநாயகரை யானைகள் தும்பிக்கையை தூக்கி மண்டியிட்டு வணங்கியது. பின்பு மலைவாழ் மக்கள் பாரம்பரிய முறைப்படி மண்பானையில் பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு படையல் இட்டு வழிபட்டனர். பின்னர் யானைகளுக்கு பிடித்த உணவான கரும்பு, வாழைப்பழம், கொள்ளு, ராகி, அரிசி சாதம் ஆகியவை ஒவ்வொரு யானைக்கும் வழங்கப்பட்டது. இந்த யானை பொங்கல் விழாவில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டனர். மேலும் சுற்றுலா பயணிகள் கூறுகையில், வழக்கமாக வீட்டுப் பொங்கல், மாட்டுப் பொங்கல், பூ பொங்கல் கொண்டாடுவோம். ஆனால் இந்த வனப்பகுதியில் யானைகளுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக கொண்டாடப்பட்ட யானை பொங்கல் விழாவில் கலந்து கொள்வது புது அனுபவம் என்றும் மற்றும் மகிழ்ச்சியாக உள்ளது எனவும், இங்கு ஒரே இடத்தில் இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட யானைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
என் பேர் கங்கோத்ரி. நாங்கள் tiruppurலேருந்து வரோம். வருஷம் வருஷம் மாட்டுப் பொங்கலுக்கு ஊரில் தாத்தா வீட்டில் பட்டி பொங்கலில் தான் கும்பிட்டு ஆடு மாடு கோழி வச்சு தான் கும்பிட்டுருக்கோம். இந்த வருஷம் வித்தியாசமாக யானைங்களோட கொண்டாடுறது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லா யானையும் நல்லா அலங்காரம் பண்ணி மாலையெல்லாம் போட்டு, அதுலேயும் அந்த களிம் யானை வந்து ராஜ அலங்காரத்தோடு இருக்குது, சூப்பராக இருக்குது. ஏழு எட்டு பொங்கல்லாம் வச்சுருக்காங்க, அவங்க ஊர் முறைப்படி எல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்தோம், சூப்பராக இருக்குது. மக்களோட மக்களாக இருக்கிறது நல்லா ஜாலியாக இருக்குது. இந்த வருஷம் வனத்துறை நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க.